தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் கடை வாடகைக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி மத்திய அரசு விதித்திருப்பதையும், மாநில அரசு தொழில் உரிமை கட்டணத்தை ஐந்து மடங்கு உயர்த்தியிருப்பதையும், மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு சார்பாகவும் சில்லறை வணிகத்துக்கு எதிராகவும் செயல்படுவதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் சவுந்தரராஜன் தலைமை வகித்தார். செயல் தலைவர் வியாசைமணி, வழிகாட்டு குழு தலைவர் ஷேக் அகமது, மாநில செய்தித் தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி, துணை பொதுச் செயலாளர் கருணாகரன், மாவட்ட தலைவர்கள் Devaraj, Duraimanickam, S R P Rajan, Manali Shanmugam, Alexander, Arokiam Ganesan, Alandur P Ganesan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் மெஸ்மர் காந்தன் வரவேற்புரையாற்றினார். மாநில பொருளாளர் நியூ ராயல் பீர் முகமது நன்றி உரை கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் சட்டமன்ற கொறடா ஹசன் மௌலானா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணைச் செயலாளர் மு. வீரபாண்டியன், மதிமுக மைய செயலாளர் அந்திரிதாஸ், விடுதலை சிறுத்தைகள் மேலிட பொறுப்பாளர் செல்லத்துரை, மனிதநேய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் ஜெயினுலாபுதீன், தேமுதிக துணை பொதுச் செயலாளர் நல்லதம்பி உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.